Welcome to Virudhai Samayal. ஹாய்ப்பா, இன்றைக்கி நம்ம முருங்கைக்கீரை சூப் ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு மூணு கைப்பிடி அளவுக்கு முருங்கைக்கீரை எடுத்து குக்கரில் போட்டிருக்கேன். நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு போட்டிருக்கேன். இது கூட ரெண்டு ஸ்பூன் பாசிப்பருப்பை ஊற வச்சுருக்கேன். முதல்லே ஊற வச்சிட்டேன், ஒரு பத்து நிமிஷம் முன்னாடியே ஊற வச்சுட்டு அந்த தண்ணியோடு சேர்த்து உள்ளே ஊற்றிடுவோம். ரெண்டே ரெண்டு ஸ்பூன் தான் போட்டுட்டு ஒரு தக்காளி பழம் ரெண்டாக கூட கட் பண்ணி போட்டுக்கலாம். ஒரு பத்து பல் சின்ன வெங்காயம் ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி போட்டிருக்கேன். ஒன்றரை ஸ்பூன் மிளகு, மிளகு கொஞ்சம் சூப்பில் தூக்கலாக இருக்கணும், அதனால் ஒன்றரை ஸ்பூன் போட்டிருக்கேன். ஒரு ஸ்பூன் சீரகம் போட்டிருக்கேன். ரொம்ப குட்டி பல் ரசப்பூடு மாதிரி இருந்தது, அதனால் ஒரு பதினஞ்சு வெள்ளைப்பூடை நறுக்கி வச்சுருக்கேன். பத்து பதினஞ்சு பல் போட்டு நறுக்கி வச்சுருக்கேன். இதை எல்லாத்தையுமே இந்த இடிக்கிறதில் போட்டு நல்லா இடிச்சுக்கலாம். நல்லா இடிச்சிட்டு இது இந்த இது குக்கரில் கலந்துக்கலாம். வெள்ளைப்பூடையும் தட்டி போட்டு கலந்துக்குவோம். மிளகு சீரகத்தை இப்போ போட்டாச்சு. இப்போ வெள்ளைப்பூடை தட்டி போட போகிறோம். பத்து பல்லுக்கான வெள்ளைப்பூடு போட்டிருக்கேன். ஒரு ஸ்பூன் மல்லி போட்டிருக்கேன். மல்லி வந்து தலை சுத்தலுக்கு ரொம்ப நல்லது. ஒரு ஸ்பூன் மஞ்சள் போட்டு மஞ்சள் போட்டிருக்கேன், மஞ்சத்தூள். இது எல்லாத்தையும் போட்டு ஒன்றரை சொம்பு தண்ணி ஊற்றிருக்கேன். இது நல்லா வெந்து வர்றப்ப நம்மளுக்கு ஒரு கரெக்டாக ஒரு முக்கால் சொம்பு தான் வரும், பாதி அளவு தான் கிடைக்கும். அப்படிங்கிறதுனால ஒன்றரை சொம்பு தண்ணி ஊற்றி உப்புலாம் போடக்கூடாது, இப்போ போடக்கூடாது. இப்போ குக்கரில் மூடி வச்சு ஒரு பத்து விசில் வர வைக்கிறேன். நம்ம பத்து விசில் வர வரைக்கும் வெயிட் பண்ணிக்குவோம். இப்போ விசிலெல்லாம் எடுத்து விட்டுட்டு அந்த குக்கரில் உள்ள சூப்போடு சேர்த்து இன்னொரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். இப்போ இந்த சூப்பை இப்படியே குடிக்கிறதா, இதோட போதும், நம்ம சூப் இறங்கிருச்சு, இதில் நம்ம உப்பு மட்டும் போட்டு கலந்து குடிக்கிறனாலும் குடிக்கலாம். ஆனால் நான் இப்போ என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா, இதில் நம்ம வடிகட்டி வச்சுருக்கோம்ல அந்த மேலே இருக்கிற இலைகள்லாம், அந்த இலையில பா அந்த பாசிப்பருப்பு எல்லாத்தோடையும் சேர்த்து ஒரு அரை இதை மட்டும் எடுத்து அரைச்சி வச்சுருக்கேன். இப்போ சூப்பையும் இதையும் ஒன்றா கலந்து கலந்து இன்னொரு பாத்திரத்தில் வடிகட்டிக்கிறேன். இது கொஞ்சம் பெரிய சல்லடையாக தான் இருந்தது, அதனால் இதில் வடிகட்டிக்கிட்டேன். ஆனால் இதுவே அந்த சூப்பெல்லாம் இறங்கலை. கரண்டியை வச்சு லேசாக இது பண்ணி விட்டுக்கிட்டேன். நான் அரிச்சு விட்டேன்.
அந்த சூப் இறங்கட்டும்னு பார்த்தேன். சரி அப்படின்ட்டு இந்த துணி சலடையை எடுத்து பார்த்தா இது பட்டுன்னு இறங்கிருச்சு. சக்கை எதுவுமே இல்லாத அளவுக்கு நீட்டாக இறங்கிருச்சு. முருங்கைக்கீரை சூப் தயாராகிருச்சு. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு சூப் எப்படி வந்ததுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். முருங்கைக்கீரை சூப் ரொம்ப ரொம்ப நல்லது. முடி கொட்டுறதுக்கு, ஹீமோகுளோபினுக்கு அதிகரிக்கிறதுக்கு எல்லாத்துக்கும் ரொம்ப நல்லது. அதனால் நீங்களும் இதை வாரத்துக்கு ஒரு நாள்னாலும் பிள்ளைகளுக்கு, வீட்டில் உள்ளவங்களுக்கு கொடுங்க. தேங்க்யூப்பா.